உலகெங்கு சித்தர்கள் வழிபாட்டில் வாழும் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள ஒரு அற்புதமான தலைப்பு என்னவென்றால், சித்தர்களை எப்படி வணங்கினால் மிக எளிமையாக அவர்களிடமிருந்து அருளை பெற முடியும். சித்தர்கள் நினைத்தால் ஒரு நொடியில் நம்மை காக்க முடியும். ஏனென்றால் அவர்கள் காற்றிலும் தூணிலும் துரும்பிலும் நமது கண்குள்ளே இருப்பார்கள். நாம் நிஜமாகவே சினிமாவில் தெரிவது போல சில வேத மந்திரங்களை சொன்னால் அவர்களை காண முடியும், அவர்களது அருளை பெற முடியும் என்பது அனைவரும் அறிந்ததே. அதனால் தான் இன்றளவும் சித்தர்களும் பெருமான்களையும் மகான்களையும் தேடி சித்தர்களை தேடுவதற்காகவே ஒரு கூட்டம் கூட்டமாக நாம் இன்றும் அலைந்து கொண்டு இருக்கிறோம். மனித இனத்திற்கு மத்தியில் அதிகமாக சித்தர்களை நம்மால் காண முடியும். திருவண்ணாமலை, மருதமலை, கொல்லிமலை என இமயமலை பல மலைகளிலும் சித்தர்களை காண்பதற்காக பலரும் சித்தர்கள் அருளை பெறுவதற்கும் நிறைய கூட்டம் கூட்டமாக அலைவதை திரிவதை நம்மால் பார்க்க முடியும். ஏனென்றால் மிக எளிதில் அவர்களை அடைந்து விட முடியும். அவர்களிடமிருந்து மிக எளிதில் வரங்களையும் நமது வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் சக்தி அவர்களுக்கு ஒரு நொடியில் கொடுக்க முடியும். எனவே சித்தர்களை அருளை பெற்றால் நமது வாழ்க்கை ஒளிமயமாக மீண்டும் எந்த கிரக தோஷங்களும் நிவர்த்தரும் என்பது அனைவருக்கும் தெரிந்ததாகும். எனவே இந்த சித்தர்களை வணங்குவதற்கு சில முறைகள் இருக்கிறது. என்னவென்றால், ஒவ்வொரு சித்தருக்கும் ஒவ்வொரு விதமான ரகசிய மந்திரங்களும், ஒவ்வொரு சித்தர்களுக்கும் சில மூலிகைகளும் சில எந்திரங்களும் வைத்து வழிபடும் போது வாழ்க்கையில் வளம் பெறலாம் என்கிறது சித்த ரகசியம் சம்பந்தப்பட்ட ஒரு பழைய காலத்து நூலாகும். சரி, ஒரு உதாரணமாக நம்ம பார்ப்போம். பதஞ்சாலி முனிவர், அதாவது பதஞ்சாலி சித்தரை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதாக இருந்தால் அல்லது அவரை வணங்குவதாக இருந்தால் அவருக்கென்று சில விஷயம் செய்ய வேண்டும். அதாவது பொதுவாக பதஞ்சாலி முனிவரை பற்றி நாம் பார்க்க வேண்டால், நமது வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து நமது தலையெழுத்தை மாற்றும் சக்தி பதஞ்சாலி முனிவருக்கு உண்டு. ஏனென்றால் நமது தலையெழுத்தை, அதாவது திருப்பட்டூர் உள்ள தலையெழுத்தை மாற்றும் பிரம்மாவின் கோவிலே அந்த பதஞ்சாலி முனிவரின் ஜீவசமாதிக்கு மேல்தான் இருக்கிறது. எனவே அங்கே அவர் நமது தலையெழுத்தையே, நமது ஜாதகத்தையே மாற்றும் சக்தி அவருக்கு இருக்கிறது. சரி, அவரை வணங்க வேண்டும், அவரை பின்தொடர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அவரை வணங்கிவிட்டால் போதும் என்றால் போதும் தான். ஆனால் இருந்தாலும் கூட அவரிடம் நேரடியாக தொடர்பு கொள்வதற்காக முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது, அவர் அவரது ஜீவசமாதி பிரம்ம, அதாவது பிரம்மாவின் கோவில் மீது அமைந்து இருக்கிறது. அதாவது இவரது ஜீவசமாதி பிரம்மா அமர்ந்திருக்கிறார். எனவே பிரம்மனுக்குரிய ஒரு எந்திரத்தை தயார் செய்ய வேண்டும். அதே சமயத்தில் அவர் பதஞ்சலி முனிவர் என்பது ஒரு நாக அவதாரமாக வந்த முனிவராக கருதப்படுகிறார். எனவே நாக எந்திரம் ஒன்றை தயார் செய்ய வேண்டும். அதாவது நாகத்திற்கும் பிரம்மாவிற்கும் ஒரு எந்திரத்தை தயார் செய்ய வேண்டும். அதை இரண்டும் சரியாக கலந்து ஆலோசனை செய்து அது நாக பிரம்ம எந்திரமாக தயார் செய்ய வேண்டும். அந்த எந்திரத்தை தயார் செய்து அதை ஒரு சிறிய அளவில் தயார் செய்து அதற்கு சுமார் ஒரு பெரிய அளவில் மந்திரங்களை உருவாக்கி சக்திகளை கொடுத்து அதை ஒரு தாயத்தாக தயார் செய்து உங்களது இடுப்பிலோ அல்லது வலது கரத்திலோ நீங்கள் கட்டிக்கொள்ள வேண்டும். அதை கட்டிக்கொண்டு அந்த மகானை தரிசனம் செய்யும்போது வாழ்க்கையில் வளம் பெறலாம். என்ன சார் இது, எந்திரத்தை கட்டிக்கொண்டால் தாயத்தை கட்டிக்கொண்டால் சித்தர் ஆசீர்வாதம் கொடுப்பாரா, இல்லை என்ன கொடுக்க மாட்டாரா என்றால் அப்படி இல்லை. சித்தர்களுக்கென்று சில முறைகள் இருக்கிறது. ஏனென்றால் சித்தர்களை வணங்க வேண்டும் என்றால் ரகசிய மந்திரங்கள் தெரிந்திருக்க வேண்டும். சித்தர்களை வணங்க வேண்டும் என்றால் நவபாஷணங்கள் விஷயங்கள் தெரிந்திருக்க வேண்டும். சித்தர்களை வணங்க வேண்டும் என்றால் மூலிகைகளை தெரிந்திருக்க வேண்டும். இது ஒரு கோடு. அதாவது நம்ம ஷர்ட் போட்டால் பேண்ட் போட வேண்டும், அதற்கு உள்ளே ஜட்டி போட்டிருக்க வேண்டும், பனியன் போட்டிருக்க வேண்டும். அது மாதிரி ஒரு யூனிஃபார்மை தான் செய்ய வேண்டும். சித்தர்களை பொறுத்தவரை அவர்களை சிலை வைத்து வழிபடுவது என்பது மிகவும் கஷ்டம். ஏனென்றால் சித்தர்களை சிலைக்குள் அடக்கி நீங்கள் முடியாது. அதே மாதிரி புகைப்படம் வைத்தாலே போதும் என்றால் அதுவும் தேவையில்லை. சித்தர்களை பொறுத்தவரை அவர்கள் எங்கும் இருப்பார்கள். அவர்களுக்கென்று புகைப்படம் வைத்துக் கொள்ளலாம் போதும். மற்றபடி அவர்கள் சிலைகள் வைப்பது என்று மிக மிக ஏனென்றால் அது பெரிய விஷயம். அதற்கு பூஜைகள் செய்ய வேண்டும், புனஸ்காரங்கள் செய்ய வேண்டும், யாகம் வளர்க்க வேண்டும், அதற்குரிய வேத மந்திரங்களை சொல்ல வேண்டும், அதர்வண வேதங்களை தெரிந்திருக்க வேண்டும். பல சாதாரண கோவில் நடத்துவதற்கும் சித்தர்கள் கோவில் நடத்துவதற்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. ஒரு அம்மன் சிலை வைத்திருந்தால் அதற்கு சில பூஜைகளை ஈஸியாக கொடுத்து விடலாம். ஒரு ஐ ஒரு பிராமணர் மூலியமாகவோ அல்லது சாதாரண ஒரு மனிதர் மூலியமாகவோ அதற்கு திங்க வெள்ளி செவ்வாய்க்கிழமை அல்லது ஒரு விசேஷ நாட்களில் பூஜை கொடுத்து அதை சமாதானம் செய்து விடலாம். ஆனால் சித்தர்கள் சிலைகள் அப்படி இல்லை. சித்தர்களை சிலை வைத்து விட்டால் நீங்கள் செய்ய வேண்டியது, நான் காலை நாலு மணிக்கு எழுந்திருக்க வேண்டும், ரகசிய மந்திரங்களை தெரிந்து வைக்க வேண்டும், யாகங்கள் நடத்த வேண்டும், ஹோமங்கள் நடத்த வேண்டும். அது எல்லாம் மட்டுமல்ல, வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அதை நீங்கள் பராமரிக்க வேண்டும், வேலை செய்ய வேண்டும், அதுக்கு நெய்வேத்தியங்கள் படைக்க வேண்டும், அதுக்கு மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சித்தன் போக்கு சிவன் போக்கு என்பார்கள். அனைவருக்கும் தெரியும். சித்தர் என்ன செய்வார்கள்? குகையில் சென்று அமர்ந்து கொண்டு எப்போதும் மந்திரங்களை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். எனவே அது மாதிரி நீங்கள் எப்போதும் மந்திரங்களை சொல்லிக் கொண்டு தான் இருக்க வேண்டும். அப்போது தான் சித்தர்கள் அங்கே இருப்பார்கள், உங்களுக்கு ஆசி வழங்குவார். இதை நம்ம அன்றாடம் நம்மால் செய்ய முடியாது. ஏனென்றால் நம் அனைவரும் குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறோம். எனவே அதற்கு பதிலாகத்தான் அந்த மந்திரங்களை சக்தி ஊட்டி வேத மந்திரங்களான சித்தர்களுக்குரிய எந்திரங்களத்தை நாம் ஒரு தாயத்தை அடைத்து வைத்துக் கொள்ளும்போது அந்த எந்திரத்தின் மூலியமாக சித்தர்களை நாம் ஈஸியாக நம் மனம் நம் மனது மூலியமாக தொடர்பு கொள்ள முடியும். அதாவது நமது கண்கள் வந்து நெருப்பாக சித்தர்களை சொல்லிவிடார்கள். நமது கண்கள் நெருப்பை வெளிப்படுத்தும் சக்தி இருக்கிறது. அதைத்தான் ஒருவர் பார்த்து விட்டால் ஐயோ கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள். அப்படி கண் திருஷ்டி, மோசமான கண்ணுப்பா அவன் பார்த்து விட்டான் என்று சொல்வோம். அதற்கு என்ன காரணம் என்றால் நமது கண்களில் நெருப்பு சக்தி இருக்கிறது. பார்க்கும் எதையும் சுடுவதற்கும் அல்லது அதை பதிய வைப்பதற்கும் எதையும் எரிக்கும் சக்தி அதற்கு உண்டு. அதைத்தான் நம்ம இரவு தூங்கும்போது அந்த நெருப்பு சக்தியாக எல்லா இடத்திற்கும் செல்லும். பின்பு நாம் கண் விழித்தவுடன் நம்மிடம் வந்து சேரும். அதனால தான் காலை எழுந்தவுடன் நமது கைகள் இரண்டையும் தேர்த்து நன்றாக தேய்த்து நமது கண்கள் மீது ஒரு ஒத்தடம் கொடுப்பது போல கொடுத்துவிட்டு கண்களை விழிக்க வேண்டும் என்று நம்ம சித்தர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கண்களுக்கென்று ஒரு சக்தி இருக்கிறது. நாம் எதை பார்க்கிறோமோ அதை கிரகித்து கொண்டு மனதிற்கு செல்லும், மனதிற்கும் மூளைக்கும் செல்லும் சக்தி கண்களுக்கு உண்டு. அதனால் தான் சாப்பிடும்போது நாம் கண்களை நேராக பார்க்க வேண்டும், உணவை மட்டும் பார்க்க வேண்டும். டிவி பார்க்கக்கூடாது, ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு சொல்வார்கள். அப்படி பார்க்கும்போது அந்த உணவு ஒரு விதமாக வெப்ப சக்தியால் சுடப்படும், ஈஸியாக ஜீரணம் அடையப்படும். இது வந்து கண்களால் ஏற்படும் ஒரு சக்தியாகும். இது ஒரு ஜென்ரலாக சித்தர்கள் சொன்ன விதியாகும். இப்படி நமது கண்களுக்கும் மனதிற்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் சித்தர்களை தொடர்பில் ஏற்படுத்தும் சக்தி தான் இந்த சித்த எந்திரத்திற்கு உண்டு. இந்த சித்த எந்திரத்தை நீங்கள் வாங்கி கட்டிக்கொண்டால் வாழ்க்கையில் வளம் பெறலாம். இந்த சித்த எந்திர தாயத்து மிக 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 சக்தி வாய்ந்தது. ஏனென்றால் பதினெட்டு சித்தர்களுக்கும் ஒவ்வொரு சித்தர்களுக்கென்றும் தனியாக அவர்களுக்கு பிடித்த மூலிகை, அவர்களுக்கு பிடித்த எந்திரங்கள், அவர்கள் சொன்ன மூல மந்திரங்கள், அவர்கள் விரும்பிய அந்த லோகங்களை அந்த லோகங்கள் மூலமாக உருவாக்கப்பட்டு அதற்கு வேத மந்திரங்களை சொல்லி பல கும்பாபிஷேகங்களில் வைத்து நாங்கள் தயாராக வைத்து இருக்கிறோம். இந்த மூலிகை, அதாவது அதற்குரிய மூலிகைகளும் அதில் உள்ள அடக்கமாக செய்திருக்கிறோம். பதினெட்டு சித்தர்களுக்கும் உரிய ரகசிய எந்திரத்தை அடைத்த தாயத்து எங்களிடம் இருக்கிறது. தேவைப்படுவோர் அணுகுங்கள், உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைக்கும். அதை கட்டிக்கொண்டு வழிபாடு செய்யுங்கள். சித்தர்களுக்கும் உங்களுக்கும் இருக்கும் தொடர்பு அதிகரிக்கும். வாழ்க்கையில் சித்த ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு சித்தர்களும் சொன்ன அந்த மூலிகையின் பெயர்கள், மூலிகையின் பயன்கள், உங்கள் வாழ்க்கையில் செல்வம், செல்வாக்கு, அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் கூறிய உணவு முறை, சித்தர்கள் சொன்ன பொன்மொழிகள் என அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு கண்கள் வழியாக புலப்படும். கண்களுக்கும் இந்த தாயத்திற்கும் இந்த எந்திரத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. எனவே இது மிக சக்தி வாய்ந்த எந்திரமாக கருதப்படுகிறது. நன்றி, வணக்கம்.